Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்று வேத தியானத்திற்கென்று யோவான் எழுதின நற்செய்தி நூல் 15வது அதிகாரம் 26வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். யோவான் 15:26. பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியான தேற்றவாளன் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார். அதே யோவான் 14:26 சொல்கிறது, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். யோவான் 16:13 சொல்கிறது, சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்கும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகளை யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். இந்த மூன்று வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது ஆவியானவரை குறித்து சொல்லப்படுறது. அதுலேயும் இந்த ஆவியானவருக்கு ஒரு பேர் சொல்லப்படுகிறது, சத்திய ஆவியானவர், சத்திய ஆவியான தேற்றவாளன் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. சத்தியம் என்று வேதத்தில் பார்க்கிறோம், the truth என்று பார்க்கிறோம். என்று சொல்லப்போனால் உண்மை என்று பார்க்கிறோம், நிஜம் என்று பார்க்கலாம், the reality of spirit. பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லும் பொழுது, சத்திய ஆவியானவர் என்று சொல்லும் பொழுது நிஜத்தின் ஆவியானவருக்குள்ளாக, நிஜத்துக்குள்ளாக நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார் என்று நம்ம பார்க்கலாம். இந்த நிஜத்தின் ஆவியானவர் உலகத்துல ஒரு விதமான நிஜம் என்ன செய்யலாம் காணப்படுறது. There is a reality of the world and there is a reality of the word. இந்த ஆவியானவர் சத்தியத்தில் நடத்துகிறார். வேத வார்த்தை அது ஒரு நிஜமாக இருக்கிறது, இது உண்மையாக இருக்கிறது. சத்திய வேதாகமம் என்று நம்ம சொல்லுகிறோம், சத்திய ஆவியானவர் என்று சொல்லுகிறோம். அப்போ கர்த்தர் சத்தியம் உள்ளவர் என்றும் நிஜம் உள்ளவர் என்றும் நிஜத்துக்குள்ளாக நம்ம நடத்துகிறவர் என்று நம்ம பார்க்கலாம். அதே சமயத்துல உலகமும் ஒரு விதமான நிஜத்தை காண்பிக்கிறது. உதாரணத்துக்கு நம்ம சற்று எளிதாய் புரிந்து கொள்ளலாம்னு சொன்னா, ஆதாமை நம்ம பார்க்கிறோம். ஆதாம் ஏவாளை தேவன் ஏதேன் தோட்டத்தில் உண்டாக்கும் பொழுது தேவன் அவர்கள் தன் சாயலாகவே உண்டாக்கினார். ஆனால் சர்ப்பத்தின் வடிவிலே அவர்களோடு கூட வஞ்சிக்கும்படியாக அவன் பேசும் பொழுது ஒரு காரியத்தை சொல்கிறான், இதை புசிக்கும் நாளில் நீங்கள் தேவனைப் போல மாறுவீர்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ பிசாசானவன், இந்த உலகமானது ஒரு ப்ரொஜெக்ஷனை கொடுக்கிறது, ஒரு பிம்பத்தை காண்பிக்கிறது. அது ஆதாமை அது அப்படியே நம்பும்படியாக, அவனை கன்வின்ஸ் பண்ணும்படியான ஒரு காரியத்துக்குள்ளாக, ஏவாளை கன்வின்ஸ் பண்ணும்படியான ஒரு காரியத்துக்குள்ளாக அது ப்ரொஜெக்ட் பண்ணுது. அப்போ உலகம் ஒரு விதமான நிஜத்தை மனிதர்களுக்கு காண்பிக்கிறது. அதுதான் உலகம் என்றும் இதுதான் நிஜமான வாழ்க்கை என்பதையும் அந்த உலகம் என்பதை என்ன செய்யுதுன்னா காண்பிக்கிறது. ஆனால் அதே சமயத்துல நிஜத்தின் ஆவியானவர் ஒரு விதமான நிஜத்தை நமக்கு காண்பிக்கிறார். எது நிஜம் என்பது பார்க்கும் பொழுது இந்த உலகத்தை உண்டாக்கினவரே அது நிஜம் உள்ளவராக இருக்கிறார், ரியாலிட்டியாக இருக்கிறது. அவர் நம்மை அந்த நிஜத்துக்குள்ள நடத்துகிறவராக இருக்கிறார். அதை நடத்தும்படியாக கிறிஸ்து வந்தார், இயேசு கிறிஸ்து வந்தார். அவர் கடந்து போன பிறகு நான் போய் வேற ஒரு தேற்றவாளன் என்று சொல்லுகிறதான ஸ்பிரிட் ஆஃப் காட் நம்மளோடு கூட இந்த நாளில் தங்கியும் இருக்கிறார். அவரை குறித்து இன்னும் சில காரியங்களை பார்க்கும் பொழுதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு நிஜமுள்ள வாழ்க்கை என்பதும் உலகப்பரமான ஒரு வாழ்க்கை நிஜம் போல காணப்படுகிறது என்பதை நாம் சற்று புரிந்து கொள்ள முடியும். ரோமரின் புத்தகம் 8வது அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அப்போ இந்த ஸ்பிரிட் ஆஃப் ரியாலிட்டியில நடத்தப்படுகிறவர்கள் காடோட சைல்டாக இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். நிஜத்தின் ஆவியானவரால் நடத்தப்படுகிறவர்களே தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அப்படின்னா என்ன? தேவ ஆவியானவரால் நடத்தப்படுகிறவர்கள் ஒரு நிஜமான வாழ்க்கை வாழ்கிறார்கள். அதுதான் நிஜமான ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்குள்ளாக உலக மனிதன் கடந்து வரும்படியாக அவன் விரும்பினாலும் அது முடியுமா என்று இன்னும் சில காரியங்களை நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு ரோமரின் புத்தகம் 8வது அதிகாரம் 9வது வசனம் சொல்கிறது, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவராய் இராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. இந்த ஆவியானவர் இல்லாமல், இந்த நிஜத்தின் ஆவியானவர் இல்லாமல் கிறிஸ்தவனாக இருக்க முடியாது. ஏன்னா கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை, இல்லை என்றால் ஒரு தனித்துவமான வாழ்க்கை. ஆனால் இதே உலகத்தில் தான் அவன் வாழ்கிறான். இது எப்படி புரிந்து கொள்ளலாம் என்று சொன்னால், ஒரு கப்பல் இல்லை என்றால் ஒரு சின்ன படகை ஒருவன் செய்வான் என்று சொன்னால், அதில் தண்ணீரில் மிதக்கும்படியாக, தண்ணீரிலே போய் மீன்களை அள்ளும்படியாக, இல்லை அதற்கென்று ஒரு காரியத்தை செய்யும்படியாகத்தான் அதை உண்டாக்குகிறான். ஆனால் எந்த வகையிலையும் தண்ணீரானது அந்த படகுக்குள் வருவது ஒரு விரும்பதான ஒரு காரியம் அல்ல. அது அதற்காக உண்டாக்கப்படவில்லை. அந்த கடலின் மேல் மிதப்பதற்காக உண்டாக்கப்பட்ட ஒரு படகு தான் அதை என்ன செய்கிறது, காணப்படுகிறது. அப்படியே கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும், தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் உலகத்தில் தான் வாழுகிறோம். உலகத்தில் உள்ள சில காரியங்களை நாம் அனுபவித்துக் கொள்கிறோம். உலகத்தின் சில காரியங்களை நாம் நடக்கிறோம். ஆயினும் இவைகள் ஒன்றும் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சேதப்படுத்தாதபடி, இல்லை என்றால் இவைகள் ஒன்றும் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாதபடி, அது என்னை நடத்தாதபடி தேவ ஆவியானவரால் நடத்தப்படுகிற ஒரு மனிதனாக, மனுஷியாக நான் காணப்பட வேண்டும். கலாத்தியர் 5:16 சொல்கிறது, பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாதிருப்பீர்கள் என்று சொல்லப்படுகிறது. தேவனுடைய ஆவியின்படி நடந்தால் மட்டுமே தேவனுடைய காரியத்தை அறிந்து நம்ம செய்ய முடியும். தேவன் ஒரு விதமான ரியாலிட்டிக்குள்ளாக வைத்திருக்கிறார். உதாரணத்துக்கு நாம் மீண்டுமாக ஆதாம் ஏவாளை நாம் எடுப்போம் சொன்னா, கர்த்தர் அவர்களுக்கு என்று ஒரு திட்டங்களையும் தீர்மானங்களையும் கொடுத்தார். நீங்கள் போய் பலுகி பெருகி உள்ள பூமியெல்லாம் நிரப்புங்கள் என்று சொன்னார். கிறிஸ்துவும் அப்படியே தான் சொல்லுகிறார் ஒரு காரியத்தை, நீங்கள் உலகமெங்கும் போய் நீங்கள் சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று. அப்போ ஆதி முதலாகவே தேவன் தன் சாயலாய் உண்டாக்கப்பட்டு தேவனுடைய ராஜ்யம் பூமி எங்கும் நிறைவேற்றப்படும்படியாகவே அவனை உண்டாக்கினார். முதலாம் ஆதாம் விழுந்து போனான். இரண்டாம் ஆதாம் கிறிஸ்து நமக்குள் வந்து, நம்மிடத்தில் வந்து நமக்குள்ளாக இன்று ஜீவனோடு பரிசுத்த ஆவியாகவே நமக்குள்ளாக என்ன செய்கிறார், காணப்படுகிறார். ஆனால் இந்த நிஜத்தின் ஆவியானவரால் நடத்தப்படுகிற எந்த மனிதனும் நிஜமான ஒரு வாழ்க்கையில வாழுகிறான். இந்த பொய்யான காண்பிக்கப்படுகிற இந்த உலகத்தில் வாழ்வதில்லை. அதனால்தான் சாலமோன் ஞானி சொல்கிறான், மாயை மாயை எல்லாம் மாயை, வானத்திற்கு கீழே பூமிக்கு மேலே எல்லாமே மாயை, உலகத்தில் உள்ள காணப்படுகிறது எல்லாமே அது மாயாகவே இருக்கிறது என்று நம்ம பார்க்கிறோம். யோவான் புத்தகம் 14வது அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்கிறது, உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். உங்களை என்னையும் பார்த்தா கர்த்தர் சொல்கிறார், நீங்களும் நானும் அவரை அறிகிறவர்களாக இருக்கிறோம். தேவனை அறிகிறவர்களாக, தேவ ஆவியானவரை அறிகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் இந்த ஆவியானவரை உலகம் அறிய முடியவில்லை. இவரை அறியவே முடியாது. ஏன்னா அந்த உலகம் அவர்கள் இதயங்களை குருடாக்கி, வேதம் சொல்லுகிறது, இந்த பிரபஞ்சத்தின் அதிபதியானவன் அவருடைய மனதை குருடாக வைத்திருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் தேவ ஆவியானவர் நம்மளை வரும்பொழுது நிஜத்துல நடத்துகிறார், வெளிச்சத்தண்டை நடத்துகிறார். இல்லை என்று சொன்னால் நிஜமான வாழ்க்கை ஒரு மனிதன் ஏன் வாழ வேண்டும் என்பதை தேவன் தான் அறிந்திருக்கிறார். தேவன் தான் நம்மளை உண்டாக்கினார். நம்ம இன்னும் எளிமையாக புரிந்து கொள்வதற்கு நிறைய வகையான மின் விசிறிகள் இருக்கலாம், ஃபேன்ஸ் இருக்கலாம், எக்ஸாஸ்ட் ஃபேன் என்று சொல்வார்கள், சீலிங் ஃபேன் என்று சொல்லுவாங்க, டேபிள் ஃபேன் என்று சொல்லுவாங்க, பெடஸ்டல் ஃபேன், இப்படி நிறைய விதமான ஃபேன்ஸ் என்ன செய்யுதுன்னா இருக்கிறது. ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான நோக்கத்தோடு அது செய்யப்பட்டிருக்குது. எல்லாமே கிளாக் வைஸோ அல்ல ஆன்டி கிளாக் வைஸோ சுத்தினாலும் கூட அது ஒரு விதமான நோக்கத்திற்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நோக்கத்திற்கு பதிலாக வேற ஒரு காரியம் செய்யும் சொன்னால் அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் சொல்லுகிறது சமையல் அறையில் வைக்கப்படுகிறதான ஒரு காரியமாக இருக்கணும். அதை கொண்டு வந்து நம்மளுடைய ஹாலில் நம்ம மாட்டோம்னு சொன்னால் அதனுடைய பர்பஸ் என்ன செய்யாது, நிறைவேற்றப்படாது. ஒருவேளை அதுக்கான காரியத்தை கொஞ்சம் டியூன் பண்ணி பண்றதை போல காணப்படலாம், ஆனால் அதற்காக வடிவமைக்கப்படவில்லை. அப்படியே உங்களையும் என்னையும் தேவன் தானே சிருஷ்டித்தார், அவர் சாயலாய் சிருஷ்டித்தார். இன்னும் சொல்லப்போனா தன் குமாரனை கொடுத்து, தன் ஜீவனை கொடுத்து, பரிசுத்த ஆவியானவரை என்னிலே ஊற்றப்பட்டு எனக்குள்ளே தங்கியிருக்கிற தேவ ஆவியானவர் என்னை சகல சத்தியத்திலும் நடத்துகிறார். அந்த சத்தியம் என்று சொல்லுவது நிஜமாக இருக்கிறது. அது இந்த உலகத்தின் காண்பிக்கப்படுற மாயான ஒரு பொய்யான வாழ்க்கை இல்லை என்றால் பொய்யான ஒரு நிஜத்துக்குள் அல்ல, உண்மையான நிஜத்துக்குள்ளாக கொண்டு போகக்கூடிய வாழ்க்கை தான் இந்த பரிசுத்த வாழ்க்கை, இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை. அவனை கிறிஸ்தவன், அவன் ஏன் கிறிஸ்தவன் என்று அழைக்கப்படுகிறான்? தேவ ஆவியானவரால் நடத்தப்படுகிறபடியினாலே. இந்த உலகம் அவரை அறியவில்லை, நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோம் என்று கர்த்தருடைய வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 2:14 இப்படியாக வாசிக்கிறோம். ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான், அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும். அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகள் ஆனதால் அவைகளை அறியவும் மாட்டான் என்று சொல்லப்படுகிறது. யார்? உலக மனுஷன்.
தேவ ஆவியை பெறாதவன் இது அவனால புரிந்து கொள்ளவே முடியாது. காரணம் என்ன? அது ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால் என்று சொல்லப்படுகிறது. இது ஆவிக்கு சம்பந்தமான காரியம், கர்த்தருக்கு சம்பந்தமான காரியம். தேவன் ஆவியாகவே இருக்கிறார். தேவனுடைய ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறார். நீங்கள் நானும் வாழ்கிற வாழ்க்கை ஒருவேளை இந்த மாம்சம் நமக்கு கொடுக்கப்பட்டாலும் ஆவியின்படி வாழ்க்கையை நடத்துவதற்கே கர்த்தர் அழைத்திருக்கிறார். இதை கச்சிதமாக இல்லை என்றால் மிகவும் துல்லியமாக பரிசுத்த ஆவியாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை அவர் நிரப்பி 100%, 100% நமக்கு ஒரு எக்ஸாம்பிளரியான லைஃபை வாழ்ந்து விட்டு கடந்து போயிருக்கிறார். அவருடைய வழியில நாம் நடக்க கர்த்தருடைய ஆவியான நம்மளை முற்படுத்துகிறார். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, அவர் சுயமாய் பேசாதபடி எல்லாவற்றையும் கேட்டு கிறிஸ்துவினிடத்திலிருந்து வருகிறதை நமக்கு போதிக்கிறவராய் இருக்கிறார். 1 யோவானின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதல்ல. அந்த அபிஷேகம் சகலத்தை குறித்து உங்களுக்கு போதிக்கிறது, அது சத்தியமுமாய் இருக்கிறது, பொய் அல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக என்று சொல்லப்படுகிறது. இது சத்தியமாக இருக்கிறது. The anointing of God is truth. அந்த அபிஷேகம் சகலத்தை குறித்தும் உங்களுக்கு போதிக்கிறது, அது சத்தியமாக இருக்கிறது. இந்த அனாயிண்டிங் சத்தியமாக இருக்கிறது, இந்த அனாயிண்டிங் உண்மையாக இருக்கிறது. இந்த அனாயிண்டிங் உங்களை உண்மைக்குள் நடத்தும். தேவ அபிஷேகத்தை பெற்ற எந்த மனிதனும் சத்தியத்துக்குள்ளாக நடத்தப்படுகிறான். வேதம் சொல்கிறது, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறார் என்று கிறிஸ்து சொல்லப்படுகிறது. அவரே நிஜமானவர், அவரே நிஜத்துக்குள் இருக்கிறது. கிறிஸ்துவின் பெயரை சொல்லி அநேகர் அந்தி கிறிஸ்துகள் இருக்கிறார்கள். தேவன் கடவுள் என்று சொல்லி நிறைய கடவுள்கள் இந்த உலகத்திலே காணப்படுகிறார்கள். இதுதான் உலகத்தின் பேட்டர்ன். இப்படிதான் ஒரு மனுஷன் வாழ வேண்டும் என்று சொல்லி நிறைய விதமான தத்துவங்களும் காரியங்களும் ஞானிகளும் எல்லாம் வைத்து விட்டு போயிருக்கிறார்கள். ஆனால் தேவன் உங்களை என்னையும் படைத்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு, ஆதாமை உண்டாக்கினதுக்கு ஒரு நோக்கம் உண்டு, கிறிஸ்து வந்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு, அவர் நிமித்தமாக பரிசுத்தாவியினால் உண்டாகிறதான அபிஷேகத்திற்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த அபிஷேகம் உங்களை சகல சத்தியத்திலும் நடத்துகிறதாக இருக்கிறது, அது சத்தியமாகவும் இருக்கிறது. இந்த அபிஷேகத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது தேவனாய கர்த்தர் தாவீதை அபிஷேகம் பண்ணினார். சாமுவேலை கொண்டு 2 ராஜாக்களை அவர் அபிஷேகம் பண்ணினார். அது வாசிப்பதற்கு முன்பதாக ஒரு வசனத்தை மட்டும் நான் காண்பிக்க விரும்புகிறேன். எல்லாருக்கும் தெரிந்ததான வசனம் எபிரேயர் 11:1 சொல்கிறது, விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதி, காணப்படாததில் நிச்சயமுமாக இருக்கிறது. அது பார்க்க முடியல, ஆனா அங்க இருக்குது. இந்த உலகத்தால் அதை பார்க்க முடியாது. விசுவாசத்தை இந்த உலகம் காண்பிக்க முடியாது. விசுவாசத்துல இந்த உலகத்தை நடக்க முடியாது. விசுவாச பாதையில உலக மனிதனால் நடக்கவே முடியாது. உதாரணத்துக்கு மோசேயினால் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நடத்தப்படும் பொழுது அவர்கள் செங்கடல் வழியாக நடந்து போனார்கள். அவர்கள் போவதை பார்த்து நாமும் கடந்து போகலாம் என்று எகிப்தியர் பின்னாக அவர்கள் ரதத்திலே கடந்து வந்தார்கள். அவர்கள் வெட்டாந்தரையிலே அவர்கள் நடந்து போனார்கள். இவர்கள் ரதத்திலே கடந்து வந்தாலும் அவர்களால அதை கடக்க முடியவில்லை. காரணம், விசுவாச பாதையில் தேவனுடைய பிள்ளைகள் மாத்திரமே நடக்க முடியும். அவர்கள் கண்டு விசுவாசிக்கிறீர்கள் அல்ல, காணாதவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் தரிசித்து நம்ம விசுவாசித்து நடக்கிறோம். இதை பார்த்து நடக்கிறது. உலகம் சொல்லு, நான் இப்படி ஒரு காரியம் செய்ய போறேன்னா அதுக்கு ஏதாவது ஒரு ப்ரூஃப் கொடுங்க, இப்படி இருந்தால் தான் நான் செய்ய முடியும் என்று உலகம் சொல்லும். ஆனால் தேவன் வேற ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார்.
ஆவிக்குரிய மனுஷன் சகலவற்றையும் நிதானித்து அறிகிறான். அவனை யாரும் நிதானிக்க முடியாது. காரணம், அவன் ஆவிக்கு ஏற்றபடி நடக்கிறான். மாம்ச காரியங்களை நிறைவேற்றுவதற்கு அவன் நடக்கப்படவில்லை, தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற அவன் நடத்தப்படுகிறான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, பரிசுத்த ஆவியானவர் அவர் நமக்குள்ளே இருக்கிறார். உங்களை என்னையும் கர்த்தர் அபிஷேகித்து இருக்கிறார். இந்த அபிஷேகம் சத்தியமாக இருக்கிறது. இந்த அபிஷேகத்துக்கு நிஜம் உண்டு என்று பார்க்கிறோம். தேவன் ஏன் உங்களை அபிஷேகம் பண்ணினார்? அன்று சாமுவேல் தாவீதை அபிஷேகம் பண்ணினார். அதற்கு முன்பதாக சவுல் ராஜாவை அபிஷேகம் பண்ணினார். அவன் அபிஷேகம் செய்யும் முன்பதாக அவன் கழுதைகளுக்கு பின்பதாக அவன் போய் கொண்டிருந்தான், தேடிக் கொண்டிருந்தான். கர்த்தர் அவனை தேடி இஸ்ரவேலுக்கு அவனை தலைவனாக முதல் ராஜாவாக வைத்தான். முதல் காரியங்கள் நல்லபடியாகவே செய்தான். இஸ்ரவேல் ஜனங்கள் விரோதமாக எழும்பும் பொழுது அவன் கூக்குரலிட்ட பொழுது எல்லா ஜனங்கள் வந்தார்கள். கர்த்தர் பெரிய ஜெயத்தை அவனுக்கு கொடுத்ததை பார்க்க முடிகிறது. ஆனால் கொஞ்ச காலம் கடந்து போகும் பொழுது தேவனுடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படியாதபடி சுயமாய் போக ஆரம்பித்தான். காரணம், தேவன் காண்பிக்கிற நிஜத்திற்கு பதிலாக உலகம் காண்பிக்கிற நிஜத்திற்கு அவன் போக ஆரம்பிச்சான். இந்த உலகம் காண்பிக்கிற இந்த மாயைக்கு பின்பதாக அவன் போக ஆரம்பிச்சான். அவன் சுயமாய் யோசிக்க ஆரம்பித்தான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் சுயம் வெளிப்படுவதற்கான வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. கிறிஸ்துவே அவர் சிலுவை வரைக்கும் தன்னை தரை மட்டும் தாழ்த்தினார் என்று பார்க்கிறோம். கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். எஜமானன் சொல்வதற்கு அப்படியே கீழ்ப்படுகிற வேலைக்காரர்களாக நீங்களும் நானும் இருக்கிறோம். உண்மைதான், நாம் அவருக்கு குமாரன் தான் இருக்கிறோம், குமார்த்திகளாக இருக்கிறோம், அது உண்மைதான். அதே சமயத்துல நாம் அவர் சொல்லுகிற காரியத்துக்கு கீழ்ப்படுகிற ஒரு வேலைக்காரர்களாக நாம் இருக்க வேண்டியது அவசியமாகவே என்ன செய்து காணப்படுகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, சாமுவேல் 2 ராஜாக்களையும் அபிஷேகம் பண்ணினான். சவுல், வேதம் சொல்லுகிறது, அவன் 30 வயதில் அவன் ராஜாவாகினான். 40 வருடங்கள் அவன் அரசன் ஆண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் தாவீது அப்படி அல்ல. அவன் விசேஷமான ஒரு காரியத்தை அவனுக்குள்ள பார்க்கிறோம். சவுல் ராஜாவால பார்க்க முடியாத நிஜத்தை இவன் பார்க்கிறான். உதாரணத்துக்கு நம்ம வாசிக்கலாம். 1 சாமுவேலின் புத்தகம் 17வது அதிகாரம் 8வது வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது, கோலியாத்து அவன் வந்து நின்று இஸ்ரவேல் சேனைகளை பார்த்து சத்தமிட்டு, நீங்கள் யுத்தத்துக்கு அணிவகுத்து நிற்கிறதுக்கு என்ன? நான் பெலிஸ்தீன் அல்லவா? நீங்கள் சவுலின் சேவகர் அல்லவா? உங்களில் ஒருவனை தெரிந்து கொள்ளுங்கள், அவன் என்னிடத்துல வரட்டும். அவன் என்னோடு யுத்தம் பண்ணவும் என்னை கொல்லவும் சாமர்த்தனானால் நாங்கள் உங்களுக்கு வேலைக்காரராக இருப்போம். நான் அவனை ஜெயித்து அவனை கொள்வேனானால் நீங்கள் எங்களுக்கு வேலைக்காரராக இருந்து எங்களை சேவிக்க வேண்டும் என்று சொல்லி, பின்னும் அந்த பெலிஸ்தியன், நான் இன்றைய தினம் இஸ்ரவேலுடைய சேனைகளை நிந்தித்தேன், நாம் ஒருவரோடு ஒருவர் யுத்தம் பண்ணி ஒருவனை ஒருவனை விடுங்கள் என்று சொல்லிக் கொண்டு வருவான். சவுலும் இஸ்ரவேலும் அனைவரும் அந்த பெலிஸ்தனுடைய வார்த்தையை கேட்டு கலங்கி மிகவும் பயப்பட்டார்கள்.
சவுல் சொல்கிற வார்த்தைக்கு மிகவும் பயப்பட்டார்கள். 16ஆம் வசனம் சொல்கிறது, 40 நாள் இப்படி பேசிக் கொண்டிருந்தான். பயந்து போயிருந்தார்கள். காரணம், பெலிஸ்தீன் சொல்லுவதுதான் நிஜம் நினைச்சிட்டாங்க. அவர்களை நடத்துகிற நிஜத்தின் ஆவியானவரை, நிஜத்தின் தேவனை அவர்கள் பார்க்கவில்லை. தேவன் தான் நிஜம் உள்ளவர் என்பதை அவர்கள் பார்க்கவில்லை. சவுலுக்கு அந்த கண்கள் குருடாகி விட்டது. என்று தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் போனானோ அன்று தேவ ஆவியானவர் அன்றிலிருந்து அவனிலிருந்து விலகி தாவீதுக்குள்ளாக அவர் அசைவாட ஆரம்பித்தார், அவனுக்குள் இயங்க ஆரம்பித்தார். இது பழைய ஏற்பாடு. ஆனால் இந்த நீங்களும் நானும் கிருபை நாட்கள் இருக்கிறோம். உலகம் முடியும் சகல நாட்களும் என்னோடு கூட இருக்கிறார், என்னை நடத்துகிறார், என்னை வழி நடத்துகிறார். அவனுக்கு தெரியவில்லை சவுல் ராஜாக்கு. அவன் உலகம் சொல்றதுபடியே நடத்துறான். உலக ராஜா ஏதோமின் ராஜாக்கள் எப்படி நடப்பார்களோ, பார்வோன் எப்படி நடப்பானோ, அங்கே சுத்தி இருக்கிறதான மோவாபியர்கள் எப்படி நடப்பார்களோ, இல்லை என்ற பெலிஸ்திய ராஜா எப்படி திட்டமிடுவானோ அப்படி இவனும் திட்டமிடுகிறான். ஆனால் அங்கே ஒரு மனிதனை கர்த்தர் வைத்திருந்தார். 23ஆம் வசனம் சொல்கிறது தாவீதை குறித்து, அவன் இவர்களோடு பேசிக் கொண்டிருக்கையில் இதோ காத் ஊரானாகிய கோலியாத் என்னும் பேருள்ள அந்த பெலிஸ்தியன் வீரன் பெலிஸ்தியரின் சேனைகளிலிருந்து எழும்பி வந்து நின்று முன் சொன்ன வார்த்தைகளெல்லாம் சொன்னான். அதை தாவீது கேட்டான். இப்பொழுது ஒரு தேவ மனுஷன் இந்த வார்த்தையை கேட்கிறான். இவன் நிஜத்தின் ஆவியானவரை பெற்றபடினாலே இவன் இந்த வார்த்தை கேட்ட பொழுது ஒரு காரியம் செய்கிறான். இஸ்ரவேலர் எல்லாரும் அந்த மனுஷனை காணும்போது மிகவும் பயப்படு அவன் முகத்துக்கு விலகி ஓடி போவார்கள். 26ஆம் வசனம் சொல்வது, அப்பொழுது தாவீது தன்னண்டையிலே நிற்கிறவர்களை பார்த்து, இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்கிறவனுக்கு என்ன செய்யப்படும்? ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்ததற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம் என்றான். அவன் சொல்லுகிறான், இஸ்ரவேலை நிந்திப்பதற்கு இவன் எம்மாத்திரம்? காரணம், இஸ்ரவேல் இந்த ஜனம் தேவனுடைய சேனை, தேவனுடைய சேனை. நீங்கள் நானும் தேவனுடைய சேனையில் சேனாதிபதிகளுமாக இருக்கிறோம். அவருடைய சேனைகளின் அதிபதிகளாக இருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோன் கைப்பிடியிலிருந்து அவர்கள் விலகி வரும் பொழுது வேதம் சொல்கிறது, தேவனுடைய சேனை புறப்பட்டு வந்தது. நீங்கள் தேவனுடைய சேனைகளாக இருக்கிறீர்கள். மோசே அந்த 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 நிஜத்துல தான் நடந்தான். அந்த நிஜம் அவனுக்கு தெரிஞ்சது, மற்றவர்களுக்கு தெரியல. அவனுக்கு தெரிந்தது, யோசுவாவுக்கு தெரிந்தது, காலேபுக்கு தெரிந்தது. உங்களுக்கும் தெரிகிறதா? தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற நிஜம் தெரிகிறதா? தரிசனம் தெரியுதா? உங்களுக்கு ஒரு நோக்கத்தை கர்த்தர் வைத்திருக்கிறாரே, அது ஆவியானவர் துணை இருந்தால் மட்டும்தான் அதை புரிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும், அதை வழியில் நடக்க முடியும். மற்றவர்களால் நடந்து கொள்ள முடியாது. ஒருவேளை சில வேளைகளில் நாமும் மனிதர்கள் பலவீனமாக இருக்கிறபடியினால நாமும் சில வேளைகளில் உலகம் யோசிப்பதை போல நாமும் யோசிக்கிறதுக்கு முற்படுவோம். ஆனால் ஒரு நல்ல காரியம், கர்த்தருடைய ஆவியானவர் நம்மளை தடுக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் அவ்வப்போது நம்மளை திருத்துகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் சத்திய வழியிலே நம்மளை நடத்துகிறார். வேதம் சொல்லுகிறது, நாம் வலதுபுறம் இடதுபுறம் சாயும் பொழுது வழி இதுவே என்று தேவ ஆவியானவர் சத்தியத்தோடு நம்மளோடு கூட பேசுகிறார், வார்த்தையோடு நம்மளோடு கூட பேசுகிறார்.
நிஜத்துல நடக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. 40 நாள் இந்த ஜனங்கள் இருக்கிறார்கள். சவுல் ராஜா ஏற்கனவே ஜெயம் எடுத்தவன் தான் பெலிஸ்தீன் இடத்துல. அங்கே நிறைய சேனாதிபதிகள் இருக்கிறாங்க. தாவீதினுடைய சகோதரர்கள் அங்கே இருக்கிறாங்க. எல்லாரும் தாவீதை காட்டிலும் மிகவும் திறமையானவர்கள். ஆனால் நிஜத்தின் ஆவியானவர் அவர்களோடு இல்லை, தாவீதோடு இருந்தார். உங்களோடும் கூட இருக்கிறார். தாவீதோடு இருந்த தேவ ஆவியானவர், நிஜத்தின் ஆவியானவர் தானே உங்களுக்குள்ளும் இருக்கிறார். ஆனால் அந்த ஆவியானவர் உங்களுடைய மனக்கண்களை திறப்பாராக. அன்று சீரிய படைகள் சுற்றி நிற்கும் பொழுது அங்கு எலிசாவை பார்க்கிறோம். அவன் நிஜத்தின் ஆவியானவரை பெற்றிருந்தான். அவன் வேலைக்காரனோ பெறவில்லை. அவன் ஜெபித்த பொழுது கண்கள் திறக்கப்பட்டது, நிஜத்தை பார்த்தான். ஓ என் ஜனமே, நீங்கள் உலகம் உங்களுக்கு காண்பிக்கிறத நிஜத்துக்கு பின்பதாக போய்க் கொண்டிருக்கிறீர்களோ, அது மாயை, மாயையிலும் பெரிய மாயையாக இருக்கிறது. தேவன் காண்பிக்கிறது நிஜமாக இருக்கிறது. பரலோகம் நிஜம் என்றும், தேவன் ஒருவர் உண்டு என்றும், அதுவே நிஜம் என்றும், அதே தேவ ஆவியானவர், கிறிஸ்துவின் ஆவியானவர் உங்களுக்குள் இருப்பதும் நிஜம் என்றும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று சொன்னார். இந்த உலகம் போகிறதான போக்குக்கு நீங்கள் போக மாட்டீர்கள். மாறாக தேவனுடைய சித்தத்தை அறிந்து தேவனுடைய வார்த்தையின்படியே நீங்கள் வைராக்கியமா வாழுகிற பிரித்தெடுக்கப்பட்ட சந்ததியா இருப்பீர்கள். 27ஆம் வசனம் சொல்லுது, அதற்கு ஜனங்கள் அவனை கொல்கிறவனுக்கு இன்னென்ன செய்யப்படும் என்று முன் சொன்ன வார்த்தைகள் அவனுக்கு சொன்னார்கள். அந்த மனுஷரோடு அவன் பேசிக் கொண்டிருக்கிறையில் அவன் மூத்த சகோதரனை எலியாப்ப கேட்டபோது அவன் தாவீதின் மேல் கோபம் கொண்டு, நீ இங்கே வந்தது என்ன? வனாந்தரத்தில் உள்ள அந்த கொஞ்ச ஆடுகளை நீ யாரை வசத்தில் விட்டாய்? யுத்தத்துக்கு பார்க்க அல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தை உன் இருதயத்தின் அகங்காரத்தை நான் அறிவேன் என்றான். தாவீதை குறித்து இப்ப இல் சொல்லலாம் பேசிக் கொண்டிருக்கிறான். இப்போ நிஜத்தின் ஆவியானவர் அவனுக்குள்ள இருக்கிறபடினால இவன் இதெல்லாம் குறித்து நான் பொருட்படுத்தாதபடி அவன் கடந்து போகிறவனாய் காணப்பட்டான். வேதம் சொல்கிறது, அவனை விட்டு வேறொருவனிடத்தில் திரும்பி அந்த பிரகாரமாகவே கேட்டான். ஜனங்கள் முன் போலவே உத்தரவு சொன்னார்கள். தாவீது சொன்ன வார்த்தைகளை அவர்கள் கேட்டு அதை சவுலின் சமூகத்தில் அறிவித்தார்கள். அப்பொழுது அவன் அவனை அழைப்பித்தான். ராஜா அவனை அழைப்பித்தான். ராஜாவின் அழைப்பு வர்ற வரைக்கும் தாவீது பேசிக்கிட்டே இருந்தான். காரணம், அந்த மனிதர்களோடு இல்லாத நிஜத்தின் ஆவியானவர் தாவீதுக்குள் இருந்தார். நீங்கள் நானும் பாக்கியவான்கள். கிறிஸ்துவ விசுவாசிக்கிற உங்களிடத்துல தேவ ஆவியானவர், தாவீதுக்குள் இருந்த அதே தேவ ஆவியானவர் தானே உங்களுக்குள்ளும் இருக்கிறார். சமஸ்த இஸ்ரவேலும் பேச முடியாத காரியத்தை அந்த சின்ன ஆடு மேய்க்கிறவன் பேசுவதற்கு காரணம் அது அவனுடைய திறமை அல்ல, அவன் தேவனை அறியும்படியாக ஆவியானவர் அவனோடு இருந்தபடியினாலே. நிஜத்தின் ஆவியானவர். உலகம் ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்ணும், உன்னால முடியாது. ஒரு முழு தேசத்தை அது முடக்கி வச்சிருந்தது. ஒரு முழு தேசத்தையும் முடக்கி வைக்கலாம். ஆனால் அதை மாற்றுகிற வல்லமை உள்ள கர்த்தர் உங்களுக்குள் இருக்கிறார் என்கிறது நிஜம். அவர் சொல்லுகிற வழி நிஜமாக இருக்கிறது. கொடுத்த தரிசனம் நிஜம். உங்களுக்கு வைத்திருக்கிற அபிஷேகம் நிஜம். அது உங்களை சகல காரியங்கள் நடத்தும்.
சகல காரியத்திலையும் நடத்தும். 1 சாமுவேலின் புத்தகம் 17:32 சொல்லுது, தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் உன்னுடைய இருதயம் கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோடு யுத்தம் பண்ணுவேன் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, நீ இந்த பெலிஸ்தனோடு எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞனும் அவனோ தன் சிறு வயது முதல் யுத்த வீரனாக இருக்கிறான். மறுபடியும் அதே ப்ரொஜெக்ஷன் தான். உலகம் எப்பவுமே நெகட்டிவா சொல்லிக்கிட்டே இருக்கும். கர்த்தர் சொல்வதற்கும் உலகம் சொல்வதற்கும் நேரடி ஆப்போசிட்டா தான் இருக்கும். கர்த்தர் சொன்னார், நான் என் சாயலாக உன்னை உண்டாக்கி இருக்கிறேன். ஓ, உலகம் சொல்லுகிறது இல்லை, நீ இது செய்யும் பொழுதுதான் உலக சாய தேவனுடைய சாயலுக்கு வருவாய். விழுந்து போனான் ஆதாம். எப்பொழுதெல்லாம் தேவனுடைய நிஜத்திலிருந்து நம்ம விலகி போகிறோமோ, நாம் உலகத்தின் பொய்க்குள்ளாக மாட்டி விடுகிறோம். உலகம் ஒரு சக்சஸ்ஃபுல் லைஃப்ங்கிறது சில ஸ்டாண்டர்ட் வச்சிருக்கு. அந்த ஸ்டாண்டர்ட் படிலாம் சவுல் இருந்தான், 40 வருஷம் இருந்தான். அந்த ஸ்டாண்டர்ட் படி தாவீதினுடைய சகோதரர்கள் இருந்தாங்க. சமஸ்த இஸ்ரவேலின் பெரிய பெரிய சேனைகளின் தலைவர்கள் இருந்தார்கள். ஆனா அந்த ஸ்டாண்டர்ட்ல தாவீது இல்ல, கீழே தான் இருந்தான். ஆடு மேய்க்கிறவன். அவனை எல்லாரும் புறக்கணித்தார்கள். எல்லாரும் அவனை இல்லாததை போல காணப்பட்டார்கள். ஆனால் அவனுக்குள் நிஜத்தின் ஆவியானவர் இருந்தார். அவனுக்கு ஒரு நிஜத்தை காமிக்கிறார். தேவனால் எல்லாம் முடியும், கர்த்தரால் எல்லாம் கூடும். அல்லேலூயா. அதே 1 சாமுவேலின் புத்தகம் 17வது அதிகாரம் 42வது வசனம் சொல்லுகிறது, பெலிஸ்தியன் சுற்றி பார்த்து தாவீதை கண்டு அவன் இளைஞனும் சௌந்தரிய ரூபனும் சிவந்த மேனி உள்ளவனா இருந்தபடினால் அவனை அசட்டை பண்ணினான். அவனும் அசட்டை பண்றான். Never mind. 43 பெலிஸ்தியன் தாவீதை பார்த்து, நீ தடிகளோடும் என்னிடத்தில் வர நான் நாயா என்று சொல்லி அவன் தன் தேவர்களை கொண்டு தாவீதை சபித்தான். பின்னும் அந்த பெலிஸ்தியன் தாவீதை பார்த்து, என்னிடத்தில் வா, நான் உன் மாம்சத்தை ஆகாத பறவைகளுக்கு காட்டி மிருகங்களுக்கு கொடுப்பேன் கொடுப்பேன் என்றான். அதற்கு தாவீது பெலிஸ்தியனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்துல வருகிறேன். He know what is reality. அவனுக்கு தெரியும் எது நிஜம் தெரியும். உலகம் முழுமே அது பொய்ன்னு சொல்லலாம், ஆனா உங்களுக்கு எனக்கும் தெரியும் நிஜம் என்பது என்ன. தேவன் தான் நிஜம், பரலோகம் நிஜம், ஆவிக்குரிய வாழ்க்கை நிஜம், அபிஷேகம் நிஜம், அந்நிய பாஷை நிஜம், சபை நிஜம். அன்று பேழையை கட்டிதானே அவனை பார்க்கும் பொழுது எல்லாரும் அவனை நகைத்தார்கள். யாராவது போய் கட்டிக்கிட்டு இருப்பாங்களா? நோவா பேழையை கட்டுறான், அவனுக்கு தெரியும் நிஜம் என்னது. 120 வருஷத்துல என்னென்ன காரியம் நடக்க போகுதுன்னு அவனுக்கு தெரியும். அவன் செய்தான், கெட்டினான், பேழைக்குள் இருந்தான், அவன் குடும்பத்தை பாதுகாத்தான். இன்று அதே பேழையாகிய சபையை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதுவே நிஜம். அது கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையாக இருக்கிறது.
அவன் சொல்லுகிறான், 46ஆம் வசனத்துல பார்க்கும் பொழுது, 47 வாசிக்கிறோம், கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியத்தினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனம் கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் எங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பார் என்றான். அப்பொழுது அந்த பெலிஸ்தன் எழும்பி தாவீது எதிராக கிட்டு வருகையில் தாவீது தீவிரமாய் அந்த சேனைக்கு அந்த பெலிஸ்தனுக்கும் எதிர்கொண்டு போய் தன் கையை அடைப்பத்திலே போட்டு அதிலிருந்து ஒரு கல்லை எடுத்து கவுனியிலே வைத்து சுற்றி பெலிஸ்தனுடைய நெற்றியில் பட எறிந்தான். அந்த கல் அவன் நெற்றியில் பதிந்து போனதினால் அவன் தரையில முகங்குப்புற விழுந்தான். 50ஆம் வசனம் சொல்லுகிறது, இவ்விதமாய் தாவீது ஒரு கவனினாலும் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டு அவனை மடங்கடித்து அவனை கொன்று போட்டான். தாவீதின் கையில் பட்டயம் இல்லாதிருந்தது. உலகத்தின் கையில பட்டயம் இருக்கலாம், உலகத்தின் கையில வலிமை இருக்கலாம், உலகத்தின் கையில பணம் இருக்கலாம், உலகத்தின் கையில அதிகாரம் இருக்கலாம், உலகத்தின் கையில எல்லாமே இருக்கலாம், உன்னிடத்துல ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம். ஆனால் சத்திய வேதமும் சத்திய ஆவியானவர் உன்னோடு இருப்பாருன்னு சொன்னா நீ உலகத்தை ஜெயிக்கிறவன். வேதம் சொல்லுகிறது, உலகத்தை ஜெயித்தவர் என்னோடு இருக்கிறார். உலகத்தை ஜெயித்தவர், மரணத்தை ஜெயமாய் விழுங்கினவர், சாவை ஜெயமாய் விழுங்கினவர் என்னோடு இருக்கிறார். அதுதான் நிஜம். உலகம் காமிக்கிற ஒரு உலகம், இந்த உலகம் ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்ணுது, அது மாயை. தேவனை அறியாத நல்லவனா இருந்தாலும் பரலோகத்துல போக வேண்டும் சொன்னால் அன்றவனுக்கு தெரியும் இது மாயை. இவ்வளவு காலம் நான் 100 வயது நான் இந்த உலகத்துல வாழ்ந்தேனே, இது ஒரு பொய்யான வாழ்க்கையை நான் வாழ்ந்திருக்கிறேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கிறிஸ்துவை அறிந்திருப்பீர்கள் என்று சொன்னால் பாக்கியவான்கள். நீங்க நிஜத்துல வாழ்வதற்கு கர்த்தர் அழைத்திருக்கிறார். அதனால் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஆரம்பித்ததான, நீங்கள் ஆவியில ஆரம்பித்தீர்கள், மாம்சத்தில் நிறைவேற்றாதீர்கள். ஏன்னா ஆவியில வாழ்ற வாழ்க்கை தான் நிஜமான வாழ்க்கை. மாம்சத்துல வாழ்கிற வாழ்க்கை நிஜமான வாழ்க்கை அல்ல. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, 18வது அதிகாரத்துல நீங்க பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னா, அவர்கள் எல்லாரும் அவனை முறைமுறையாய் பாடுகிறார்கள். பெலிஸ்தன் விழுந்த பொழுது எல்லாரும் அந்த பெலிஸ்தன் எல்லாரும் காத்து வரைக்கும் போனாங்க. அது ஏன் காத்துன்னு போட்டிருக்குன்னா, அந்த ஊர் தான் பெலிஸ்தன் ஆகிய கோலியாத்தோட ஊரு. அது வரைக்கும் அவன் துரத்தி அடிக்கிறான். அவங்க ஒரு பெரிய சேனையாக மற்ற காரியங்களோடு இருக்கலாம். கர்த்தர் உங்கள் நடுவில் எழுந்திருவார் என்று சொன்னால் உங்களுக்கு முன்பதாக வேதம் சொல்லுகிறது, உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன். அதுதான் நிஜம். உலகம் சொல்ல உன்னால முடியாது. கர்த்தர் சொல்வார், உன்னை கொண்டு தான் பராக்கிரமசாலியே, கிதியோனே பராக்கிரமசாலியே அப்படின்னு சொல்லுவார். உலகத்தின் பார்வையில் அவன் பயந்தாங்குழி. ஆனா நிஜம் அவன் பயந்தாங்குழி அல்ல, அவன் பராக்கிரமசாலி. உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை ஒன்று சொல்லலாம், கர்த்தர் உங்களுக்கு தரிசனம் ஒன்று கொடுத்திருக்கலாம். ஆனால் இந்த நாளிலும் உலகம் அவங்களுக்கு காண்பிக்கிற காரியம் நேர்விதமாக இருக்கலாம். பயப்படாதிருங்கள்.
பயப்படாதீர்கள். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், வாக்கு மாறுவதில்லை. உங்களை கொண்டு என்ன காரியம் செய்ய இருக்கிறாரோ அதை அவர் ஏற்ற நேரத்தில் செய்வார். பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். யோசபாத் என்ற ஒரு ராஜா கூட இருந்தான். எல்லாரும் யுத்தம் வந்து ஏதோமிலிருந்து எல்லாரும் யுத்தத்துக்கு வர்றாங்க. எல்லாரையும் போல அவன் யுத்தத்திற்கு என்ன ஆலோசனை பண்ணணும்னு நினைக்கல. வேதம் சொல்லுகிறது 2 நாளாகமத்தின் புத்தகம் 20 அதிகாரத்தை நீங்க பாப்பீங்க அப்படின்னா, அவன் உபவாசத்தை கூடுகிறான். யூதாவில் உள்ள ஜனங்கள் எல்லாம் வர்றாங்க, தேவ சமூகத்துல கிடக்குறாங்க. கர்த்தர் பெரிய ஜெயத்தை கொடுத்தார். அதுதான் பராக்கா. பெராக்காவில் கூடுவோம். கர்த்தர் நல்லவர். ஒரு மனிதன் தேவனுடைய நிஜத்தை அறிந்தான். முழு ராஜ்யமும் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. ஒரு மனிதன் தாவீது தேவனுடைய நிஜத்தை அறிந்திருந்தபடியினாலே, நிஜத்தின் ஆவியானவரை பெற்றிருந்தபடியினாலே முழு ராஜ்யமும் பாதுகாக்கப்பட்டது, சந்தோஷத்துக்குள்ளாக கடந்து போனது. உங்களையும் என்னையும் வைத்திருக்கிறது அதுதான் நோக்கம். இந்த முழு ராஜ்யமும் தேவ ராஜ்யம் உங்களை என்னை நம்பி இருக்கிறது, உங்களை போன்றவர்களை குறித்து நம்பி இருக்கிறது. நிஜத்தின் ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். உங்களை கொண்டு சகல காரியத்தையும் அவர் நிஜமாய் நடத்துவார். உங்கள் வழியே நிஜமானது, உலகத்தின் வழி நிஜம் அல்ல. கர்த்தரே உங்களை நடத்துவாராக. ஆமென். God bless you.